யாரு சாமி இந்த கௌதமை? யாரு வேற லெவல்ல தெரிவிக்க விட்டார். அதுக்கு முன்னாடி குங்குமம் ரிவ்யூ அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் போய் இருக்க, அதே சமயத்துல கரெக்டா நம்ம கௌதம் போயிட்டு சும்மா அடி அடி தெறிக்க விடுறாரு மனுஷன். எத்தனை நாள் கோவம் தெரியல, கார்த்தியை காப்பாத்துறதுக்கோசரம் அப்படியே பாஞ்சு பாஞ்சு அடிக்கிறாரு ஒரு பக்கம். அப்படியே அந்த புலி இருக்குல்ல, அந்த புலி எப்படி பாயும் அந்த மாதிரி போரி பூரிறாரு. இவரை மாதிரி ஒரு ஆளு ரெண்டு பேரும் என் கூட இருந்துச்சானா வச்சுக்கோ, அப்படியே என்கிட்ட எவன் வாயாடுறான்னா எல்லாரும் பலா பலா பலான்னு ஊமை கொத்து குத்திட்டு போயிட்டே இருந்தாலும் சரி. இப்படியெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அடுத்த செகண்டே கரெக்டாக நம்ம SSK இருக்கான்ல, அப்படியே சும்மா அவனுக்கு ஒரு பக்கம் கதி கிளம்புற மாதிரி ஒரு நியூஸ் பார்ப்போது, ஐயா போன் பண்ணி இந்த மாதிரி தான் இந்த கௌதம் பையன் வந்து கடத்தி வச்சிருந்த கார்த்தியை விடுவிச்சுட்டு கூட்டின்னு போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல அஞ்சலிக்கு ஐயோ ஐயோ எம்மா அடுத்து நம்ம தானா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பக்கு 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 திக்கு திக்கு திக்குன்னு இருக்கும் ஒரு பக்கம். கடவுளே, இதுல இருந்து நம்ம எப்படியான தப்பிக்கணும், என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம், அந்த இலக்கியா வேற டைலாக் எல்லாம் விட்டு போனா போய் போட்டு தள்ள என்ன பண்றது, இதெல்லாம் ஒண்ணு பண்ணுமே, என்ன பண்றது என்ன பண்றது ஒன்னும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்பவே குழப்பத்துல அஞ்சலி இருந்து பைத்தியமா ஆயிட்டா. இதுக்கு மேல அஞ்சலியை காப்பாற்ற முடியுமான்னு சொல்லிட்டு தெரியலங்க, பைத்தியம் ஆயிடுச்சு முத்திருச்சு, அதனால அதை விட்டு தள்ளுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் போக SSK பார்த்து அஞ்சலி ஒரு முறை முறைக்கிறான். ஏன்பா உங்களால ஒரு உருப்படியான வேலை கூட செய்ய தெரியாதா, நீங்க எதுக்கு தான் இருக்கிறீங்க தண்டமா என்ன எனக்கு ஒன்றும் புரியல, ஒரு வேலை சொன்னா உருப்படியா செய்ய தெரியல, தண்டமா ஆள் வச்சுருக்கிறீங்க. அஞ்சலி தேவையில்லாம வார்த்தை விடுற, வார்த்தை பார்த்து விடு, என்னை பத்தி தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உனக்கு என்னப்பா உனக்கு என்ன மரியாதை, இப்ப ஏன் சொல்லியே முடிய போதே, இப்ப என்னை பத்தி என்ன நான் சொல்ல போறேன்னு சொல்லிட்டு தெரியல, இப்ப போய் என் குழந்தை மேல சத்தியமா சொல்றேன் நான் கடத்தல அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு பொண்ணு தான் குழந்தை மேல சத்தியம் வச்சு சொல்ல மாட்டா. எனக்கு தெரிஞ்சு அந்த இலக்கியா சொல்ற மாதிரி உன் வயிற்றுல குழந்தை இல்லைன்னு தான் நினைக்கிறேன். என்னப்பா நீங்களும் அதே சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நீ பண்றதெல்லாம் பார்த்தா அப்படிதான் இருக்கு, பண்றதெல்லாம் மட்டும் வயிற்று மேல லொக்கு லப்புக்கு லப்புக்கு லப்புக்குன்னு அடிக்கிறியே, இது எந்த விதத்தில் நியாயம்? ஒரு உண்மையான பெண்மணி தான் குழந்தை மேல சத்தியமே வைக்க மாட்டான். ஆனா நான் குழந்தைய இருந்தனாலும் சத்தியம் வச்சுப்பேன், ஏன்னா நான் கேடு கெட்டவன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் மைண்ட் வாய்ஸ் வருது. என்ன பண்றது, அஞ்சலியோட கேடு கெட்டத்தனம் அப்படிதான். சரி அஞ்சலி ஒரு பக்கம் விட்றாடே, எதுக்குடா அவளை பத்தி பேசிக்கின்னு மண்டை டென்ஷனாவது ஒரு பக்கம் இருக்கிற நாலு தலைமுடியும் நாலா பக்கம் கொட்டின்னு வந்துட மாட்டேங்குது. சரி இப்படி ஒரு பக்கம் போயின்னு இருக்க, மறுபக்கம் கரெக்டாக அந்த ரவுடிங்கெல்லாம் போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணி வாக்குமூலம் வாங்கிறாங்க ஃபர்ஸ்ட். இந்த மாதிரி SSK அப்புறம் கூட ஒரு பொம்மநாட்டி போக்குறதுக்கு இந்த போட்டோ இருக்கிறவங்களா அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி போட்டோ காட்டுறாங்க. ஆமா அந்த போட்டோ இருக்கிறவங்க தான் இவங்க தான் வந்தாங்க, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் காசு கொடுத்து கடத்த வச்சாங்க, இவங்களும் 2-3 டைம் வந்து இங்க பார்த்துட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வாய் மூலியமா ஆதாரத்தை எல்லாத்தையும் அறுத்து விட்டுறான். இதெல்லாம் வீடியோ ஆதாரமா எடுத்து வச்சுன்னு கரெக்டா நம்ம கார்த்திகிட்ட காட்டுறாங்க. கார்த்தி பார்த்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முறை முறைக்கிறாரு. தம்பி இங்க முறைச்சா பத்தாது, அஞ்சலி கிட்ட போய் நீ முறைக்கணும். அவ சொல்லுவா சத்தியமா இது நான் இல்லைங்க, இவங்க தான் பேச வச்சிருக்காங்க, சத்தியமா இது நான் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு சத்தியமான்னு சொல்லிட்டு அவன் மேல இவன் மேல எல்லார் மேலேயும் அவன் சத்தியம் வைப்பா. ஏன் விட்டா கொலகடா செஞ்சுட்டு இதை நான் பண்ணலைங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவா. அப்படியே பட்டவன் தான் அந்த அஞ்சலி. சரி அஞ்சலி ஒரு பக்கம் இந்த மாதிரி ஏதாவது பண்ணிருக்க, கார்த்திக் வருது பாருங்க கோபம், இந்த உலகத்தை ரெண்டா பொழந்து அப்படியே மூணாக்க போறான்டா, என் கோபத்துக்கு எல்லாரும் பலியாடாக போறான்டா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி ஒரு பக்கம் மாசா டைலாக் எல்லாம் விட்டுன்னு இருக்காரு. ஆனா என்ன பண்ணுவாரு ஏது பண்ணுவாருன்னு சொல்லிட்டு தெரியலங்க. ஆனா வேற லெவல் எதுனா ஒரு தெறிக்க விட போறான்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியுது. பார்ப்போம் பொறுத்திருந்து என்னென்ன நடக்க போகுது ஏது எது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு.
ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். Tata, see you.